ಮದ ಮದ ಫರಶಕರು ದಾರಪ್ಪ ನಿಮ್ಮ ಫೋನ್ ಬಿಟಿಂಗ್ಲೆ ಆ ಯೂ ಮಾಡು ಹರಿ ಸರಿ ಇದು ಬುಡಲ್ಲ ಅಣ್ಣ ನಾನು ನಾನ್ ಪಟ್ಟಿ ಹಾಕಣ ಕೊಡು ನಮ್ಮ ಫೋನ್ ಇದು ದೇವಿ ಫೋನ್ ಅಲ್ಲಿ ಬಾ ಹ ಅದಾ ಓಕೆ ಓಕೆ ನಾನು ಪ್ರೇನಿಂಗ್ ಮಾಡಿದಿನಿ ಪ್ರೇನಿಂಗ್ ಮಾಡಿದಿನಿ ಅಯ್ಯೋನು ಬರಿ ನಾನು ಮಾಡಿ ಬೈಕ್ கஷ்ட ரப்ப ரப்போ இன்னால கோணி இல்ல அக்கிட்ட இல்ல இது गोबर கிடையாது गोबरச்சில எடுத்தான் பாப்பா பாதிய எடுத்து ஆ गोबरச்சல்ல என்னால गोबरச்சல்ல உண்டான அது அள்ள இல்ல மண்ணு கண் கற கல்லு நுட்டு பாம்பர்ல உண்டு ஆ பொச்சி பொச்சி இட்ல நல்லா நல்ல நல்ல ஏய் நல்லாய செடிம うん செடி பாப்பா அது இங்க ஒ ஒே